Spotlight நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து ஒவ்வொரு வாரமும் நம்ம வந்து ஒவ்வொரு கோவிலுடைய சிறப்புகளை பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த வகையில இந்த வாரம் நம்ம பார்க்கக்கூடிய கோவில் எந்த கோவில் பார்த்தீங்கன்னா காஞ்சி காமாட்சி. காஞ்சிபுரத்துல இருக்கக்கூடிய காமாட்சி திருக்கோயிலினுடைய சிறப்புகளை தான் நம்ம வந்து பார்க்க போறோம். முதல்ல கோவிலினுடைய ஸ்தல வரலாறை வந்து பார்ப்போம். சோ இந்த ஸ்தல வரலாறு பார்க்கறதுக்கு முன்னாடி கோவில்ல நம்ம வீற்றிருக்கக்கூடிய காமாட்சி அம்மனுடைய உருவத்தை பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அவங்களுடைய கைகள்ல ஒரு சைட்ல வந்து பாத்தீங்கன்னா கரும்பும் இன்னொரு சைட்ல வந்துட்டு பூங்கொத்தும் இருக்கும். இதுக்கு முன்னாடி பாக்குறது இல்லை நீங்க பார்க்கக்கூடிய எந்த அம்மனா இருக்கட்டும் யார்கிட்டயும் அப்படி இருக்காது. எப்பவுமே வந்துட்டு அம்மன் அப்படின்னும் போது சூலத்தோட இருப்பாங்க, இல்லைன்னா வந்து கையில சக்கரம் இந்த மாதிரி ஏதாவது இருக்கும். ஆனா இந்த அம்மன் கொஞ்சம் மாறுபட்டு இருப்பாங்க. எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா முப்பெருந்தேவிகள் சொல்லிட்டு மதுரை மீனாட்சி, காஞ்சி காமாட்சி, விசாலாட்சி அப்படின்னு சொல்லுவோம். ஆனா காஞ்சி காமாட்சியை வந்துட்டு ரொம்ப சாதாரணமா இது பண்ணிருப்பாங்க. மீனாட்சி கோவில் அப்படின்றத தாண்டி காமாட்சி கோவில் இருக்கக்கூடிய சிறப்புகளும் இங்க இருக்கக்கூடிய வரலாறும் பாத்தீங்கன்னா முற்றிலும் அது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்ததுன்னு சொல்லலாம். சோ அப்படிதான் காமாட்சி அம்மா அப்படின்றவங்களுடைய கைகள்ல அந்த கரும்பு எப்படி வந்ததுன்னு சொல்லி பார்க்கணும்னா அதுக்கு நம்ம வந்து மன்மதனுடைய கதையும் கேட்கணும். ஏன்னா இந்த கரும்பு அப்படின்றது மன்மதன் கையில இருக்கக்கூடியது. இந்த மன்மதன் அவங்க வந்து பாத்தீங்கன்னா மேல் லோகத்துல தேவர்களை வந்துட்டு அசுரன் வந்து வதம் பண்றதுக்காக ரொம்பவே அவங்கள வந்து கஷ்டப்படுத்திட்டு இருக்கும் போது அந்த சமயத்துல சிவபெருமாள் தியானத்துல இருந்திருக்கிறார். சோ தியானத்துல இருந்தவரை எப்படியாவது அவரை வந்து விழிச்சு அவரை வந்து பார்க்க வைக்கணும் அப்படின்றதுக்காக தேவர்கள் எல்லாரும் சேர்ந்து மன்மதனை வந்து அனுப்பி வைக்கிறாங்க. மன்மதன் வந்து பாத்தீங்கன்னா அவரு தவத்துல இருந்து கலைக்காம, அதாவது தட்டி எழுப்பாம அவரை வந்து எழுப்ப வைக்கணும்ன்றதுக்காக அந்த மன்மதனுடைய லீலைகள் அப்படின்னு சொல்ற மாதிரி என்னெல்லாம் சொல்லுவோம், இந்த பூ இதை போட்டு அவங்கள வந்து கடைக்கன் பாக்குற பார்க்க வைக்கணும் அப்படின்ற மாதிரி எல்லாம் பண்ணியிருக்கிறாரு. இதுல வந்து ஈஸ்வரனுக்கு தெரிய வந்து மன்மதனை பார்த்து அந்த நெற்றிக்கண்ணாலே வந்து சுட்டெரிச்சிட்டாரு. இது சுட்டு எரிச்சதும் தேவர்கள் எல்லாரும் வந்து முறையிடுறாங்க பார்வதி கிட்ட, எங்களுக்காக தான் அவர் வந்தாரு, உங்ககிட்ட வந்து அந்த குமார விதயம், அதாவது முருகப்பெருமாள் பிறக்கணும், அப்பதான் அவர் வந்துட்டு அசுரன் வந்து வதம் செய்ய முடியும், அந்த இதுவுக்காக தான் அவர் வந்தாரு, நாங்க சொல்லிதான் அவர் இப்படி எரிச்சிட்டீங்களே, அவங்களுடைய மனைவி ரதி தேவி அவங்களும் அவங்களுடைய கணவர் இந்த மாதிரி ஆயிட்டாருன்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து பார்வதி தேவி கிட்ட வந்து கேக்குறாங்க. சோ பார்வதி தேவி சிவபெருமான் கிட்ட போய் இந்த மாதிரி அவங்களுடைய கணவர் வந்து அவங்க கண்ணுக்கு தெரியணும், அதனால ரதி தேவிக்காவது அவர் கனவு கணவன் வந்து கண்ணுக்கு தெரியறதுக்கான வரத்தை வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அப்புறம் கடைசி அந்த வரத்தை வந்து கொடுத்துடுறாங்க. இருந்தாலும் வந்து அதுக்கப்புறம் சிருஷ்டிகள் அதெல்லாம் அடுத்தடுத்து நடக்கிறதுக்கு மன்மதனுடைய பவர் வேணும் இல்லையா? அதனால மன்மதன் கிட்ட இருக்கக்கூடிய அந்த விஷயங்கள், அதாவது கரும்பு, மன்மதனுடைய அந்த காமல் இது வந்துட்டு மக்கள் கிட்ட கொடுக்கும் போதுதான் அதுக்கான அடுத்தடுத்த சிருஷ்டிகள் நடக்கும்ன்றது வேலையை வந்து காமாட்சி பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அதனாலதான் அவங்களுடைய பேர்லயே வந்து பாத்தீங்கன்னா காமாட்சி அப்படின்ற பேர் வந்ததுக்கான காரணமும் இதுதான் அப்படின்ற சொல்றாங்க. காமம் அப்படின்றது தவறான புரிதல் இல்லாம எனக்கு அவங்கள வந்து பிடிக்கும், பிடிச்சவங்களோட அவங்களோட சிருஷ்டியை வந்து பண்றதுக்காக அவதாரம் எடுத்தவங்க அப்படின்றது. இருந்தாலுமே கூட காமாட்சியுடைய அடுத்த கட்டமா எப்படி வந்து காஞ்சிபுரத்துக்கு வராங்க அப்படின்றதையும் பார்க்கணும். சோ காஞ்சிபுரத்துக்கு எப்படி வராங்க பாத்தீங்கன்னா, மன்மதன் வந்து அவங்களுடைய வேலைய கரெக்டா இன்னும் பண்ணணும், அதுல வந்து வெற்றி பெறணுன்றதுக்காக ஈஸ்வரன் கிட்ட எப்படியாவது அவர்கிட்ட இருந்து இதுக்கான விஷயத்தை வாங்கிக்கணும்ன்றதுக்காக ஒரு கட்டத்துல அவர் வந்து பாத்தீங்கன்னா தவம் செய்ய ஆரம்பிக்கிறாரு. உயிர் மறுபடியும் கிடைச்சதுக்கு தவம் செய்யற இடம் வந்து பாத்தீங்கன்னா காஞ்சிபுரம். சோ இந்த காஞ்சிபுரத்துல வந்து தவம் செஞ்சு ஈஸ்வரன் கிட்ட அவருடைய வரத்தை வந்து வாங்குறதுக்காக வரும்போது ஈஸ்வரனும் ஒரு கட்டத்துல மனம் இறங்கி அவருக்கு வந்து காட்சி தந்து மன அவருக்கு கேட்கக்கூடிய வரத்தை வந்து கொடுக்கும்போது மன்மதன் உடனே வந்து நான் வெற்றி பெற்றுட்டேன் அப்படின்ற மாதிரி அவருடைய சந்தோஷத்தை வெளிப்படுத்தும் போது, என்னதான் இருந்தாலும் ஈஸ்வரன் அவர் தானே ஆக்கவும் செய்யறாரு அழிக்கவும் செய்யறாரு, அவர்கிட்ட போயிட்டு நீங்க வெற்றி பெற்றுட்டேன்னு சொல்லிட்டு அது எப்படி அப்படின்றதுனால அந்த சமயத்துல அவருக்காக இருந்தாலுமே கூட அதை எப்படி கொண்டு வராங்கன்னு பாத்தீங்கன்னா, காமாட்சி அவங்க கீழ் இங்க லோகத்துல பூலோகத்துக்கு வந்து மக்களை வந்து பார்த்து மக்களுக்கான குறைகளை வந்து தீர்க்கறதுக்காக அப்படிப்பட்ட ஒரு திருவிளையாடல் நடத்தினதாதான் இந்த இடத்துல வந்து பார்க்கப்படுது. சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு காரணத்துக்காக முருகப்பெருமாள், அதாவது காமாட்சியும் அதுக்கப்புறம் ஈஸ்வரனும் சேர்ந்து அதுக்கப்புறம் முருகப்பெருமாளை உண்டாக்கி முருகப்பெருமாள் மூலியமா தான் அசுரனை வந்து வதம் செஞ்சு அதுக்கப்புறமா அந்த சூரசம்ஹாரம் கதை அதெல்லாம் நம்மளுக்கு வந்து தெரியும். இப்படிப்பட்ட ஒரு கதை இருக்குது. இது இல்லாம வந்து பாத்தீங்கன்னா இப்ப இருக்கக்கூடிய ஆஹ் சங்கராச்சாரியார் அவங்களுடைய முன்னோடிகளா சொல்லக்கூடிய குணம் இருபதாவது ஆச்சாரியார் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க, அவர் வந்து தவம் செய்யறாரு. அவருடைய கண்கள்ல வந்து ஒரு சிறிய குழந்தை வந்து அவரை வந்து எழுப்புற மாதிரி எல்லாம் இது பண்றாங்க. அப்புறம் எப்படி என்னது இது போங்க போங்கன்னு சொல்லும் போது அதுக்கப்புறம் ஒரு கட்டத்துல அவருக்கு வந்து தெரியுது, என் கண்ணு முன்னாடி இருக்கிறது காமாட்சி, காமாட்சி அம்மனை இங்க கொண்டு வந்து அதுக்கப்புறமா அவருக்கு அவங்களுக்காக ஒரு கோவிலை வந்து கட்டுறதுக்கான வேலைகள் வந்து அவங்க அங்க ஆரம்பிக்கிறாங்க. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா அது அடுத்தடுத்து அவங்களுடைய அடுத்தடுத்த கட்டத்துல அவங்களே தான் கோவிலை வந்து பாக்குற மாதிரி வருது. இது ஒரு பக்கம் இருக்கு. இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து வேற ஒரு அம்மனுடைய கதையோடையும் இருக்கும். அப்படிதான் ஒரு தடவை ஈஸ்வரன் அவங்க வந்து தியானம் செஞ்சுட்டு இருக்கும் போது, இல்லைன்னா சாதாரணமா இருக்கும்போது அம்மன் அவங்க போய் அவருடைய கண்ணை வந்து மூடிட்டாங்க. சோ ஈஸ்வரனுடைய கண்ணு அப்படி ஒரு நொடி மூடுனா கூட அது எத்தனை நாழிகை, எத்தனை நாட்களுக்கு, எத்தனை வருடங்களுக்கான இதுவா இருக்கும். அதனால அவர் இதுல கோவப்பட்டு அம்மனுக்கு பார்வதி தேவிக்கு அவர் வந்து பாத்தீங்கன்னா இது பண்ணிடுறாரு, இல்ல இந்த மாதிரி நீ வந்து பண்ணதுக்கு நீ வந்து கீழே பூலோகத்துக்கு போய் தவம் செஞ்சு முப்பத்தி ஆறு வளர்த்து அதுக்கப்புறமா இந்த ஸ்தலங்களெல்லாம் உருவாக்கி அதுக்கப்புறமா தான் என்னோட நீ வந்து சேரணுன்ற மாதிரி அவர் கொடுக்கக்கூடிய சாபத்தை ஏத்துக்கிட்டு அவர் கொடுத்த அது எல்லாத்தையும் ஏத்துக்கிட்டு கீழே பூலோகத்துக்கு வந்து அம்மன் வந்து தவம் செஞ்சு ஈஸ்வரனோடு மறுபடியும் ஒண்ணு சேர்றாங்க. அதுக்குள்ள அவங்க செய்யக்கூடிய திருக்கோவில்கள், அதாவது எப்படி ஒரு ஒரு அம்மனும் ஒரு ஒரு கோவிலும் ஒரு ஒரு இடத்துல எழுப்புனது அப்படின்றதுக்கான காரணம் ஒரு ஒரு க ஒரு ஒரு கோவிலுடைய கதையில வரும். அப்படிதான் காமாட்சி அம்மன் கோவிலையும் அம்மன் இங்க வந்ததுனால இந்த இடத்துல வந்து அவங்க எழுந்தருளி இருக்கிறாங்க அப்படின்றது. அண்ட் இது இல்லாம நான் சொன்ன பாத்தீங்களா, ஆச்சாரியார் அவரு வந்து அந்த கோலத்துல அம்மனை பார்த்ததுக்கு அப்புறமா அதுக்கப்புறமா சில அதிசயங்கள்லாம் நடக்குது. அது முடிச்சுட்டு அங்க இருக்கக்கூடிய பீடத்துல அம்மன் வந்து உட்கார்ந்து அதுக்கப்புறமா அவங்க வந்து காட்சி தராங்க. அதுக்கப்புறமா தான் அந்த இடத்துலயே வந்து இந்த கோவில் வந்து எழுந்தருளி இருக்கிறாங்க. மொத்தத்துல இந்த காமாட்சி அம்மன் கோவில்ல இருக்கக்கூடிய அம்மன் காமாட்சி அம்மனா இருக்கிறதுக்கும் அவங்க கைகள்ல இருக்கக்கூடிய கரும்புக்கும் மன்மதன் அப்படின்றவர் தான் முக்கியமான காரணம். ஏன்னா மன்மதன் அப்படின்றவங்க ஏன்னா அவங்களுடைய ஆசைகளை வெளிப்படுத்துறதுக்கும் ஆசை எனக்கு உன் மேல இருக்கு அப்படின்றத வந்து உண்டாக்கி அவங்கள வந்து சிருஷ்டிகளுக்கு வந்து கொண்டு போறதுக்கும் அதுக்காக இந்த வேலைகளை மன்மதன் செஞ்சதை அம்மன் வாங்கினதுனாலதான் அவங்க வந்து இப்படி ஒரு காட்சி தராங்க. கையில வந்து இந்த இந்த பொருள்களை வச்சு காட்சி தர்றது ஒரு பக்கம் இருந்தாலுமே கூட, இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா அவங்க இங்க பூலோகம் வந்து தவம் செஞ்சாங்க பாத்தீங்களா, அந்த தபஸ் நிலையினாதான் வந்து காமாட்சி அம்மன். வேற மத்த எல்லா கோவில்கள்லயும் நீங்க வந்துட்டு அம்மனுடைய கால்களை வந்து பார்க்க முடியும். ஆனா இங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு தியான நிலையில தான் கால்களை மடிச்சு உட்கார்ந்துகிட்டு இருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு உருவத்துலதான் அம்மன் வந்து காட்சி தருவாங்க. சோ அதுக்காக தான் இங்க, ஏன்னா அவங்க பண்ண தியானத்துக்காக ஒரு கட்டத்துக்காக அந்த விஷயத்துக்காக தான் வந்து அவங்களுடைய திருவுருவம் வந்து இங்க அப்படியே காட்சி தர்றாங்க அப்படின்றது ஒரு பக்கம். அண்ட் இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா அம்மனுடைய வேலைகள்ல முக்கியமான ஒரு வேலை வந்து பாத்தீங்கன்னா ஆக்குறது அழிக்கிறது. அதை வந்துதான் வந்து பாத்தீங்கன்னா ஆச்சரிய அவர் வந்து அவ்வளவு துரிதமா சொல்லியிருப்பாரு. கடைக்கண் பார்வைப்பட்டால், அதாவது காமாட்சியுடைய கடைக்கண் பார்வைப்பட்டால் ஆஹ் சந்தோஷமா இருக்கட்டும், துக்கமா இருக்கட்டும், நல்லவங்களா இருக்கட்டும், கெட்டவங்களா இருக்கட்டும், முக்கியமா உறவினரா இருக்கட்டும், எதிரிகளா இருக்கட்டும், நண்பர்கள் யாரா இருந்தாலுமே அவங்களுடைய கடைக்கண் பார்வைப்பட்டால் மட்டும்தான் நம்ம வந்து நம்மளுடைய வாழ்க்கையிலயும் சரி இவங்களோடையும் இருக்கக்கூடிய உறவுகள்ல இருந்து எல்லாமே வந்து மேம்படும் அப்படின்றது வந்து அவருடைய வரிகள் வந்து சொல்லியிருப்பாரு. அது இப்ப வரைக்கும் நீங்க அந்த கோயிலுக்கு போனீங்கன்னா உணரலாம். அதே போல இங்க இருக்கக்கூடிய அம்மன் வெறும் காமாட்சி அம்மன் அப்படின்னு சொல்லிடுறோம். ஆனா இங்க மொத்தம் அஞ்சு அம்மன் காமாட்சி அம்மன் வந்து இருக்கிறாங்க. ஒருத்தவங்க மூலவர், இன்னொருத்தவங்க வந்து பாத்தீங்கன்னா உற்சவர். அது இல்லாம வந்து பீலகாசகம், அதாவது கீழேயே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அங்க ஒரு அம்மன் இருக்கிறாங்க, தபஸ் நிலையில ஒரு அம்மன் இருக்கிறாங்க, அப்புறம் பங்கார அம்மன் வந்து ஒருத்தவங்க இருக்கிறாங்க. இந்த பங்கார அம்மனை தான் வந்து பாத்தீங்கன்னா இப்ப தஞ்சாவூர்ல இருக்கிறாங்க. இந்த மாதிரி ஐந்து அம்மன்கள் வந்து இருக்கிறாங்க.
ஐந்து அம்மன்களோட சேர்ந்து நான்கு வாசல் வந்து இருக்கும். காஞ்சி காமாட்சி நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும், அந்த கா நான்கு வாசலும் நான்கு வேதங்களை குறிக்கக்கூடியது அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க அம்மன். அது மட்டும் இல்லாம அவங்களுடைய கோபுரமே தங்க முலாம் பூசி நல்லா ஐந்து அடுக்கு ராஜகோபுரமா தென்படும். இதுக்கும் வந்து பாத்தீங்கன்னா பஞ்சபூதங்களுடைய வெளிப்பாடா அந்த இடத்துல அவங்க இருக்கிறாங்க. இன்னொரு விஷயம், நீங்க காஞ்சிபுரத்துல இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், காஞ்சிபுரத்துல இல்லாதவங்களா இருக்கிறவங்களுக்காக நீங்க காஞ்சிபுரம் அப்படின்றது திருக்கோவில்களுக்கான ஒரு ஸ்தலம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா திருமண பக்கம்லாம் கோவில்களா இருக்கும், அத்தனை கோவில்களை நீங்க வந்து பார்க்கலாம். இருந்தாலுமே கூட அங்க நீங்க பார்க்கக்கூடியது பெருமாள் கோயிலா இருக்கலாம், அதாவது வைஷ்ணவ கோயிலா இருக்கலாம், இல்லைன்னா சிவாலயங்களா இருக்கலாம், முருக கோவிலா இருக்கலாம், விநாயகர் கோவிலா இருக்கலாம். ஆனா அம்மன் கோவில் அப்படின்றது வேற எங்கேயுமே இருக்காது. காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் மட்டும்தான் இருப்பாங்க. என்ன சொல்றீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க அடுத்த வாட்டி போகும்போது பாருங்க, அவங்களுடைய திருவுருவம் கொண்ட ஒரு கோவில்னா அது காஞ்சி காமாட்சி மட்டும்தான் இருக்கும். மற்ற திருக்கோவில்களை வந்துட்டு அம்மன் இருக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு விஷயம் நடக்கிறதுக்கான இன்னொரு காரணம் என்ன பாத்தீங்கன்னா, அவங்க அந்த தவம் செய்யும் போது உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா அம்மன்களையும் எல்லா தேவிகளையும் அவங்களுக்குள்ள உள்ளடக்கி அவங்கள உள்ள எடுத்து அவங்களுடைய யாரா வேணா இருக்கட்டும், எந்த மாதிரியான ஆஹ் உருவம் கொண்ட அம்மனோ இல்லைன்னா தேவிகளோ எப்படிப்பட்டவங்க எல்லாரையும் வந்து ஒரே இடத்துல கொண்டு வந்து அவங்களுடைய சக்தியை உருவாக்கி இந்த வதம் பண்றதுக்காக, ஏன்னா அதுக்கு அப்புறம் பண்டகாசாரம் அவங்கள வந்துட்டு வதம் செய்யறதுக்காக பண்ணப்பட்ட ஒரு விஷயம். அண்ட் இந்த சமயத்துல அவங்க அவங்களுடைய தேவிகளை வந்து காணுமே அப்படின்னு சொல்லிட்டு தேவர்களும் சரி நம்மளுடைய வணங்கக்கூடிய கடவுள்களும் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா தான் வந்து எல்லாரையுமே இப்படி ஒரே இடத்துல கொண்டு வந்துட்டா அப்புறமா நாங்க என்ன பண்றது அப்படின்றதுக்கு அப்புறமா தான் ஒரு ஒருத்தவங்களையும் வந்து அவங்க அவங்களுடைய ஸ்தலத்துக்கும் அவங்க அவங்களுடைய தேவர்களுடையும் அவங்க வந்து அனுப்பி வச்சாங்க. இருந்தாலுமே கடைசியில இந்த காஞ்சி அப்படின்றது எனக்கான ஒரு இடமா இருக்கணும், என்னை தவிர்த்து வேற யாரும் இங்க இருக்கக்கூடாது அப்படின்னு பார்வதி தேவி, அதாவது காமாட்சி அம்மன் கேட்டதுனால அந்த இடத்துல காஞ்சிபுரத்துல சுத்திலையும் வேற எந்த அம்மனும் இல்லாம காமாட்சி அம்மன் மட்டும்தான் இருக்கிறாங்க அப்படின்றதும் ஒரு பக்கம் சொல்லக்கூடிய வரலாறு. நீங்க அது மட்டும் இல்லாம வேற எந்த திருக்கோயிலா இருக்கட்டும், காமாட்சி அம்மனை சுத்தி இருக்கக்கூடிய சிவனாலயமா இருக்கட்டும், பெருமாள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இவங்களை நோக்கி தான் அவங்களுடைய வாசல்கள் இருக்கும். அதாவது அவங்களுடைய தலைவாசல்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது காஞ்சி காமாட்சி எந்த பக்கம் இருக்கிறாங்களோ அவங்களுடைய திருக்கோயிலை பத்தி அவங்களுடைய திருக்கோயிலை பார்த்தபடியே தான் அவங்களுடைய ஆலயங்களுடைய கதவு திறந்திருக்கும். ஏன்னா அம்மன் அங்க வருவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கைக்காகவும் ஐதீகத்துக்காகவும். அதே போல எந்த திருக்கோவிலா இருக்கட்டும் காஞ்சிபுரத்துல அம்மனுடைய ஸ்தலத்துக்கு வந்துதான் அவங்களுடைய ஆஹ் திருவிழாவா இருக்கட்டும் அந்த மாதிரியான சாங்கியங்கள் பண்ணும் போதெல்லாம் வந்து இங்க வந்து அம்மனை சுத்தி அவங்கள பிரதட்சணம் பண்ணிட்டு தான் அவங்க அவங்களுடைய திருக்கோயிலுக்கு போறாங்க. அப்படிப்பட்ட ஒரு காஞ்சினாலே காமாட்சிக்கான இடம் தான் இது அப்படின்றத அவங்களுடைய கைகள்ல கட்டி வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க காமாட்சி அம்மன். அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே ஒரு மன நிறைவோட அவங்களுடைய பார்க்கும் போதே அவங்களுடைய முகத்துல இருக்கக்கூடிய அந்த ஒரு தெளிவு, அந்த ஒரு ஆஹ் சந்தோஷம் எல்லாமே நம்மளுக்குள்ளேயும் இறங்கி நம்மளும் வந்து பாத்தீங்கன்னா அப்படி ஒரு தெய்வீகத்தோடையும் நல்ல மன நிம்மதியோடையும் வெளியில வருவோம். இங்க வந்து இருக்கக்கூடிய அந்த தபஸ் நிலையில இருக்கக்கூடிய அம்மன் வந்து ராஜகோபுரத்துக்கு கீழே நான்கு அடியில கீழே வந்து பாத்தீங்கன்னா இருக்கிறாங்க. சோ இந்த மாதிரி அவங்களுடைய தோற்றம், அவங்களுடைய வரலாறு இதை பத்தி சொன்னது மட்டும் இல்லாம இப்போ இந்த கோவிலினுடைய எப்படி இருக்குது அந்த காட்சி தராங்க அப்படின்றதையும் பார்க்கலாம். சோ காஞ்சிபுரத்துக்கு போனீங்கன்னா காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் கோவிலுக்குள்ள நீங்க உள்ள நுழையும் போது ராஜகோபுரத்தோட சேர்ந்து நாலு பக்கம் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய கோபுரங்கள் வந்து தலைவாசல் வந்து இருக்கும். அதுக்குள்ள போகும்போது அவ்வளவு அழகான பீல பீடம் சொல்லக்கூடிய பீடம் இருக்கும். அதுக்கு பக்கத்திலே வந்து கொடிமரம் இருக்கும். கொடிமரத்தை தாண்டி நீங்க உள்ள போகும்போது உங்களுக்கு காமாட்சி அம்மன் அவங்க மூலவரா இருந்து காட்சி தராங்க. இந்த தபஸ் நிலையில காலை மடக்கினபடி கையில கரும்புகளோடும் இன்னொரு பக்கம் பூக்கொத்துகளோடையும் அவங்க வந்து காட்சி தருவாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம அவங்கள சுத்தி வெளியில வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அவ்வளவு ஒரு அருமையான மண்டபங்களை வந்து நீங்க பார்க்கலாம். சோ இதுல வந்து ஆயிரங்கால் மண்டபங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மண்டபங்களையும் வந்து நீங்க இங்க பார்க்க முடியும். அப்புறம் ஈஸ்வரனை பார்த்துட்டு நீங்க சேவம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து விநாயகர், முருகர் சொல்லிட்டு அவங்கள சுத்தி அப்படிப்பட்ட ஒரு எல்லா சன்னதிகளும் கொண்ட ஒரு திருக்கோயிலா இருக்கும். இந்த திருக்கோயிலை சுத்தி அதுக்கப்புறம் வெளியில வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து குளமும் பார்க்க முடியும். இந்த குளத்திலையும் வந்து அம்மனுடைய அருள் பெறுற வகையில தான் அவங்களுடைய காட்சி தராங்க. சோ அம்மனுடைய அருள் பெறறதுக்கு நீங்க அங்க போய் அம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாலே போதும், அம்மா தாயே உங்களை நம்பிதான் இருக்கிறோம், அவங்கள நீங்க கும்பிடுறதுக்கு வேற எதுவுமே தேவையில்லை, வாயார அம்மான்னு சொல்லி நீங்க வணங்கினாலே உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்களை நீக்கி உங்களுடைய வாழ்க்கையில மகிழ்ச்சியை மட்டுமே தருவாங்க இந்த காமாட்சி அம்மன். அதை விட முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு ஒரு திருக்கோயிலுக்கு ஒரு ஒரு சிறப்புகள் இருக்கும். இந்த கோவில்ல போய் உங்களுடைய ஆஹ் பாதிக்கப்பட்டவங்களா இருக்கட்டும், இல்லைன்னா உங்களுக்கு நேர்ந்த பூர்வ ஜென்ம இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமும் வந்து நீங்கிடும் சொல்லுவாங்க. அப்படி குழந்தை இல்லாதவங்க, குழந்தையின்மை இருக்கக்கூடிய பிரச்சனை இருக்கிறவங்க காமாட்சி அம்மனுடைய திருக்கோயில போய் அவங்கள மனசார வேண்டிட்டு அவங்களுடைய கால்ல விழுந்து நீங்க அவங்களை சேவகம் பண்ணி வந்தீங்கன்னா காமாட்சி அம்மன் பிள்ளை வரம் கொடுக்கிறவ அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில அடுத்த ஆண்டே அது நல்ல ஒரு மாற்றத்தோட கொடுக்கக்கூடியவளா இருப்பா. உலகத்துல இருக்கக்கூடிய குழந்தைகள் அனைவரும் என்னுடைய குழந்தைகள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய அம்மன் வடிவத்துல இருக்கக்கூடியவதா காமாட்சி. அந்த காமாட்சி அம்மனுடைய திருக்கோவில்ல இந்த மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சவங்க, உங்களுடைய வீட்டுல இருக்கிறவங்க யாருக்காவது குழந்தை வந்து இல்லாதவங்களா இருந்தாங்கன்னா இந்த கோவிலுக்கு காமாட்சி அம்மனை போய் பார்த்துட்டு வரும்போது கண்டிப்பா அவங்களுக்கு அந்த அருள் வந்து கிடைக்கும். இது மட்டும் இல்லாம ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலயும் நம்ம வந்து சில விஷயத்த ஆரம்பிப்போம், ஏதோ ஒரு தடங்கள் வந்துகிட்டே இருக்கும். அந்த தடங்குகளை வந்து இல்லாம நம்மளுடைய வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு போய் வெற்றி பெறணுன்றவங்களும் கண்டிப்பா ஆரம்பத்துல சொன்ன பாத்தீங்களா, கடைக்கண் பார்வைப்பட்டால், இவளுடைய கடைக்கண் பார்வைப்பட்டால் நம்மளுடைய வாழ்க்கையில நல்ல வெற்றிகரமான மாற்றம் கண்டிப்பா எல்லாருக்குமே அமையும். அதுக்கான சாட்சியா பல பேர் இருக்கிறாங்க. இப்ப வரைக்கும் கூட பாத்தீங்கன்னா அம்மனுடைய உங்களுடைய துர்கா தேவி ஸ்தலமா இருக்கக்கூடிய அந்த சன்னதியில உள்ள போய் பார்க்கும்போது அங்கதான் அம்மனை வந்து உட்கார வச்சு அம்மன் நான் இருக்கிறேன் அப்படின்றத வந்து சொல்லியிருக்கிறாங்கன்றது ஆச்சாரியர்கள் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. இது இல்லாம இப்ப வரைக்கும் கூட அம்மனுடைய அந்த கொலுசு சத்தம் உங்களுக்கு அந்த இடத்துல கேட்கும் அப்படின்றதும் சொல்லியிருக்கிறாங்க. அதை உணர்ந்தவங்களும் பல பேர் இருக்கிறாங்க. காஞ்சி காமாட்சிக்கு கிளியும், அதாவது மீனாட்சிக்கு எப்படி கிளி வராங்க அப்படின்ற மாதிரி காமாட்சிக்கும் வந்து பாத்தீங்கன்னா கிளி வந்து வருவாங்க. அம்மனை பத்தி பேசினாலும் அம்மனுடைய வரம் கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அவங்கள சுத்தி கோவிலை சுத்தி அவங்களுக்கு வந்து காட்சி தராங்கன்ற விதத்துல கிளிகள் வந்து பறக்கும், உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறும் அப்படின்றதுக்கு இதுவும் ஒரு சின்ன ஒரு மனநம்பிக்கையை கொடுக்கக்கூடிய விஷயம் அப்படின்றதும் சொல்றாங்க. சோ இந்த மாதிரி பல வடிவத்துல காஞ்சி காமாட்சி நம்மளோடவே இருந்துகிட்டு இருக்கிறாங்க. நீங்க அந்த கோவிலுக்கு உள்ள போயிட்டு வெளியில வரும்போது அவ்வளோ பெரிய ஒரு மாற்றத்தை வந்து உங்களுக்கு வந்து உணரலாம். நீங்க இப்ப காஞ்சியில இருக்கக்கூடிய ஏகாம்பரேஸ்வரர் அவருடைய கோவிலுக்கும் இங்க காமாட்சி அம்மனுடைய கோவிலுக்கும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கம்மியான ஒரு ஒரு இதா இருக்கும். அதுக்கு நடுவுல ஒரு முருகர் கோவில் இருக்கும். இதை வந்து எப்படி குறிக்குதுன்னு பாத்தீங்கன்னா அம்மன் வந்து இந்த தப் தபஸ் நிலையில இருந்து அதுக்கப்புறமா வந்து முருகப்பெருமாளை உருப்படு உருவாக்கிதான் அதுக்கப்புறமா அந்த சூரசம்ஹாரம் எல்லாம் நடக்குது இல்ல. சோ அதுக்கான ஒரு குறி அப்படின்ற மாதிரி தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த முருகருடைய திருக்கோயில் வந்து அங்க நடுவுல அமைஞ்சிருக்கு அப்படின்றதும் சொல்றாங்க. சோ இது மட்டும் இல்லாம நீங்க கோவில்ல போனீங்கன்னா உங்களுடைய கல் வடிவுகள்ல இருக்கக்கூடிய நிறைய விஷயங்கள், நிறைய வரலாறுகளை வந்து நீங்க தெரிஞ்சுக்க முடியும். யார் யாரெல்லாம் இந்த திருக்கோயில்ல வந்து பல பல சிவன் பக்தர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க தொண்டர்கள் வந்து இங்க கோவில்ல வந்திருக்காங்க. இந்த சிவாச்சாரியாரை தாண்டி இங்க அம்மனுடைய சிலையை வடிவச்சவங்களே பாத்தீங்கன்னாலே உங்களுக்கே தெரியும். சோ இப்படிப்பட்ட ஒரு தெய்வீக ஸ்தலம். அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒவ்வொரு சிவனும் அறுபத்தி ஐந்து உருவம் கொண்டவர் அப்படின்னு சொல்லக்கூடியதுல அப்படி அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த வடிவத்துலதான் இந்த திருக்கோயிலும் முக்கியமா நம்மளுடைய அம்மனும் வந்து அமைஞ்சிருக்கிறாங்க இந்த காஞ்சி காமாட்சியில அப்படின்றதும் சொல்றாங்க. சோ இவ்வளவுத்துக்கும் அம்மனும், அதாவது நான் இல்லை அப்படின்னா நீ இல்லை அப்படின்ற மாதிரி அம்மனும் அதுக்கப்புறமா சிவனும் சேர்ந்து ஒரு உருவமா இருந்து நம்மளுக்கு வந்து வாழ்க்கையில இந்த உலகத்தை வந்து ஆட்சி புரியுறாங்க. அவங்க எல்லாருடைய மொத்த சக்தியும் எடுத்துக்கிட்டு இந்த இடத்துல இருந்தே ஆட்சி புரியுறவங்க தான் காமாட்சி. காமாட்சியுடைய முக்கியமான இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா இந்தியா முழுக்க கிட்டத்தட்ட ஒரு ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஆலயங்கள் எல்லாத்தையும் வந்து கொடுக்கக்கூடிய ஆலயங்கள் சொல்லக்கூடியதுல ஒரு ஏழு ஆலயங்கள் தான் இருக்கும். அதுல இங்க வந்து பாத்தீங்கன்னா தமிழகத்துல காஞ்சி காமாட்சியுடைய ஆலயம் முக்கியமான ஒரு ஸ்தலமா இருக்குது. சோ நம்மளுடைய உடம்புலயும் சரி, நம்மளுக்குள்ளவே வந்துட்டு ஒரு பவர் வேணும், நம்மளுக்குள்ள வந்து இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டியை வந்து வெளியே போக்கணும், நம்ம எப்பவுமே ஒரு பாசிட்டிவிட்டியோட இருக்கணும், நம்மளுக்கு இருக்கக்கூடிய நம்பிக்கையை இன்னும் மேம்படுத்தணும் அப்படின்றவங்க காஞ்சி காமாட்சியுடைய திருக்கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு அது எல்லாத்தையும் மனசார உணர முடியும். இப்படிப்பட்ட ஒரு திருக்கோவிலுக்கு நீங்க எங்க போகணும்னு பாத்தீங்கன்னா சென்னைக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய காஞ்சிபுரம், காஞ்சிபுரத்துலதான் இந்த காமாட்சி அம்மனுடைய திருக்கோவில் இருக்குது. காஞ்சிபுரம் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து உங்களுக்கு வந்து ரொம்ப அங்கிருந்து பஸ்ஸுகள் வந்து நிறையவே உங்களுக்கு இருக்குது. அது இல்லாம நீங்க வந்து உள்ள சென்னையில இருந்து வண்டியிலே போகணும்னாலும் ரொம்பவே நூத்தி அதாவது ஒரு எண்பது கிலோமீட்டருக்குள்ளவே தான் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த அம்மன் வந்து காட்சி தராங்க. ஸோ உங்களுடைய வீட்லயும் உங்களுடைய குடும்பத்திலையும் உங்களுடைய அஹ், தொழில் ரீதியாகவும் சரி, இவங்களோட இருக்கக்கூடிய பந்தங்கள், அவங்களோட இருக்கக்கூடிய உங்களுடைய உறவுகள் எல்லாமே இன்னும் மேம்படவும், உங்களுடைய வாழ்க்கையில நீங்க அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கும் காஞ்சி காமாட்சி அம்மன் உங்களுக்கு அருள் புரியறதுக்காக காத்துட்டு இருக்கிறாங்க. கண்டிப்பா அவங்க எப்ப போனாலும் அவங்களுடைய காட்சியை தந்து அவங்களுடைய அருளை வந்து தருவாங்க. உங்களுடைய வாழ்க்கையில நீங்களும் ஒரு முறையாவது இந்த காஞ்சி காமாட்சியை போய் பார்த்துட்டு வாங்க. முக்கியமா அங்க இருக்கக்கூடிய ஐந்து அம்மனையும் போய் சேவை பண்ணிக்கலாங்க. சேவிச்சுட்டு வந்தீங்கன்னா, பிரதட்சணம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் கண்டிப்பா உருவாகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்களுடைய நண்பர்களோடையும் குடும்பத்தினரையும் பகிர்ந்துக்கோங்க. மறக்காம நம்மளுடைய ஸ்பாட்லைட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.